கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Mattheyu 10ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அப்பொழுது அவர் தம்முடைய 12 சீஷர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்தாவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்கள் அதிகாரம் கொடுத்தார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தில் அவர் இயேசு கிறிஸ்து பூமியில் வாழ்ந்த நாட்களில் அவருடைய சுவிசேஷங்களை சொல்லதுக்கு சீஷர்களை ரெண்டு ரெண்டு பேரை அனுப்புறார். அப்போ அவங்களுக்கு சில வரங்களை கொடுக்குறார். வியாதியை பிசாசை விரட்ட வரும், வியாதியை சுகப்படுத்த வரும். இவங்க இந்த சீஷர்கள் எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கே சிலவங்க வியாதியாக இருந்திருப்பாங்க, சிலவங்க அசுத்தாவிகள் துன்பப்பட்டிருப்பாங்க. அவங்களுக்காக ஜெபிக்கிறார், விடுதலை பெறுறாங்க. அந்த விடுதலை பெற்றோன்னா அந்த ஜனங்கள் என்னன்னு கேட்குறாங்க, ஆலயத்துக்கு வசனத்தை கேட்குறாங்க, தேவனை அறிகிறாங்க, ரட்சிக்கப்படுறாங்க. ஸோ இந்த வேலையிலுமே நம்மளும் சில சுவிசேஷம் சொல்லும்போது சில காரியங்கள் செய்யணும். அது ஆவிக்குரிய காரியங்களாக இருக்கட்டும், உலக காரியங்களாக இருக்கட்டும். ஒருத்தங்க நம்ம வந்து ஒருத்தங்க ஒரு அற்புதத்தை பெறும்போது தான், நம்ம அந்த வசனம் சொல்ல முடியும். அப்போ இந்த வாழ்க்கையில நம்மளும் நம்ம மட்டும் அநேக அற்புதம் நடக்கும். நம்ம அர்ப்பணிப்பு கர்த்தர் சமைப்பு கண்டிப்பாக உங்களை கொண்டு நடத்துவார். யாரையும் கர்த்தர் நடத்த முடியும், நம்ம கொண்டு நடத்துவார். நமக்கு சில ஆவிக்குரிய வரங்களை வச்சிருப்பார். ஆனால் நமக்கு என்ன வரம் கர்த்தருக்கு கஷ்டமா இருக்காரோ அந்த வரத்தை நம்ம வாங்கணும், அதை கர்த்தருக்காக பயன்படுத்தணும். பண்ணும்போது கண்டிப்பாக எல்லாம் உங்களுடைய காரியங்களை கர்த்தர் பார்த்துக்கொள்வார். உங்களுடைய அநேக காரியங்கள், பொருளாதார காரியங்கள், எந்த காரியமோ நீங்கள் கஷ்டப்பட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதிலும் ஜெயம் தருவார். இந்த பூமியிலையும் சாட்சி வாழ்க்கை தருவார், பரலோகத்துக்கும் தேவன் உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனம் ஆயத்தப்பட்டு பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.